வணக்கம், என் பேர் சக்திவேலுங்க. எடப்பாடி தாலுக்கா சித்தூர் கிராமம். 10 ஏக்கர் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வருஷம் வருஷம் ஒரு 2 ஏக்கர் சுழற்சி முறையில் மஞ்சள் போட்டுக்கிட்டு பயிர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வருஷம் தவறாமல் அந்த மஞ்சள் மூடுறதுக்கும் மழை வெயிலிருந்து பாதுகாக்கிறதுக்காக tharppai லோக்கலில் வாங்கிட்டு இருக்கிறேன். அந்த tharppai என்ன ஆகுதுன்னா, ஒரு வருஷம் யூஸ் பண்ணிவிட்டு அதை மடித்து பத்திரப்படுத்தி வச்சுட்டோன்னா அடுத்த வருஷம் எடுத்து பார்க்கும்போது அது எல்லாம் அப்படியே அந்த மடிப்பில் கட்டாய் கட்டாய் போயிடுது. மறுபடியும் ஒரு வருஷம் வாங்கினதா அடுத்த வருஷம் யூஸ் பண்ணுறதுக்கு ஆகலை. இது ஒரு 2 வருஷம் 3 வருஷம் வர்றது மாதிரி எங்கே கிடைக்கும் அப்படின்னு விசாரித்து பார்த்ததில் பக்கத்தில் இருக்கிறவங்க விவசாயிகள்லாம் வந்து pannakkuttai, மீன் பண்ணைக்கு இதுக்கெல்லாம் எங்கே வாங்குறாங்கன்னு பார்க்கும்போது இங்கே சேலத்தில் இருக்கிற அர்ஜுன் தார்பாயில் வாங்குறதா தெரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கி காலையில் இங்கே வந்தேன். இங்கே வந்து பார்க்கும்போது இவங்க ஒரிஜினல் மெட்டீரியல் வாங்கி உற்பத்தி பண்ணுறாங்க. வெளிநாட்டில் இருந்து அதுக்கான ரா மெட்டீரியல் எல்லாம் இம்போர்ட் பண்ணி அது மூலிமா tharppai உற்பத்தி பண்ணுறதை காலையிலேருந்து நான் இது வரைக்கும் பார்த்து இப்போ மணி 2-3 மணி வரைக்கும் பார்த்துட்டு நான் உள்ளே வரும்போது ஒரு பண்ணைக்குட்டைக்கு வந்து ஒரு அரை டன் வெயிட்டில் ஒரு மெகா சைஸ் ஒரு tharppai வந்து கர்நாடகா மாநிலத்துக்கு லோட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அது லோட் பண்ணி முடிக்கவே அரை மணி நேரம் ஆச்சு. அதை நின்று நான் பார்த்தேன். குவாலிட்டி மறுபடியும் அதனுடைய வெயிட்டு ஜிஎஸ்எம்னா என்னன்னு இது வரைக்கும் நமக்கெல்லாம் தெரியல. நான் லோக்கல் மார்க்கெட்டில் போனால் சைஸ் சொல்லுவாங்க, 18க்கு 24, 24க்கு 30 அப்படின்னு சைஸ் சொல்கிறாங்க. ஆனால் அது கரெக்டாக இருக்குமா? அந்த ஜிஎஸ்எம்னா என்னன்னே தெரியாமல் இருந்துச்சு. இங்கே வந்து அதையெல்லாம் எனக்கு தெளிவாக சொல்லி அதுக்கு விளக்கத்தை சொல்லி வெயிட்டு என்ன பார்க்கணும், எப்படி ரேட்டு எல்லா இதையும் தரத்தெல்லாம் சொல்லி அதுக்கு என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறாங்கங்கிறதெல்லாம் எனக்கு விவரமாக சொல்லி இது பண்ணி கொடுத்தாங்க. இன்றைக்கி நான் ஒரு 5 tharppai வாங்கியிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இங்கே வந்து ஒரிஜினல் மெட்டீரியல் யூஸ் பண்ணுறாங்க, தரம் நல்லாயிருக்கு. இதை சாம்பிள்லாம் எனக்கு செக் பண்ணி காட்டினாங்க. திருப்தி ஆனதுனால 2 tharppai வாங்கணும்னு வந்தேன். ஒரு 5 tharppai வாங்கியிருக்கேன். விவசாயிகள்லாம் ஒரிஜினல் பொருள் வாங்கி பயன்படுத்தி விவசாயத்தில் வர லாபத்தில் இன்றைக்கி வந்து இப்படி வருஷம் வருஷம் tharppai வாங்கினா ஒன்றும் மிச்சமாகாது. உற்பத்தி இடத்துல வாங்கி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது வரைக்கும் நான் வந்து லோக்கலில் கடையில் மார்க்கெட்டில் வாங்கின tharppai எல்லாமே பார்த்தா புதுசில் குவாலிட்டி நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது, கலரும் நல்லா இருக்குது. ஆனால் அதையும் ஒரு தரம் யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம எடுத்து வச்சுட்டு அடுத்த வருஷம் எடுத்து பார்க்கும்போது எல்லாம் தூள் தூளாக போயிடுச்சு, குவாலிட்டி இல்லை. அதனால தான் நான் வந்து உற்பத்தியாளராக பார்த்து வாங்கணும் அப்படின்ட்டு விசாரித்தப்போ தான் அர்ஜுன் tharppai நான் செலக்ட் பண்ணினேன். இங்கே நான் வந்து பார்க்கும்போது இவங்க வந்து ஒரு விற்பனையாளர் இல்லை, உற்பத்தியாளர், தரமாக உற்பத்தி பண்ணி கொடுக்குறாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். அது இல்லாமல் இங்கே வந்து குவாலிட்டியும் அதுக்கான ஜிஎஸ்எம்னா என்ன, ஒரு ஜிஎஸ்எம் ஒரு கிராமுக்கு எவ்வளோ வெயிட் வரும், அது என்ன அகலம் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தரவாக செக் பண்ணி காமிச்சாங்க. அப்புறம் ஒரு லோக்கல் ப்ராடக்ட்டோ அல்லது ரீயூஸ் ப்ராடக்ட்டோ இங்கே பயன்படுத்தலை, ஒரிஜினல் இம்போர்ட்டட் மெட்டீரியல் தான் பயன்படுத்துகிறாங்க. அதனால் எனக்கு நிறைவாக இருக்கிறதுனால தான் இந்த ப்ராடக்டை நான் செலக்ட் பண்ணினேன். இது ஒரு tharppai 6000 ரூபாய்க்கு வாங்கினா அதனுடைய லைஃப் வந்து 6 வருஷம் வருது. அதே ஒரு tharppai நான் 3000 ரூபாய்க்கு வாங்கினா 6 மாதம் தான் வருது. அப்போ அது ஒரு வருஷத்துக்கே பார்த்தீங்கன்னா நமக்கு 6000 ரூபாய் ஆயிடுது.
நம்ம விலை கம்மின்னு போய் மட்டமான பொருளை வாங்கக்கூடாது. தரத்தை செக் பண்ணி உற்பத்தியாளர்கிட்ட வாங்கும்போது நமக்கு லைஃபும் கிடைக்கும், டைமும் சேவிங் ஆகும். எல்லா விவசாயிகளும் இங்கே உற்பத்தியாளர்கிட்டயே வந்து அர்ஜுன் தார்பாயில் வாங்கி பயன்பெறுங்க. நேரத்தையும் பணத்தையும் வீண் பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம்.
ARJUN TARPAULIN, Arjun Tarpaulin, Arjun. வானம் கொட்டும் மழையா, சுட்டெரிக்கும் வெயிலா, எது வந்தாலும் கவலை இல்லை. அர்ஜுன், அர்ஜுன் என்றால் உறுதி, அர்ஜுன் என்றால் உழைப்பு, அர்ஜுன் என்றும் நமக்கு நண்பனே.
வானங்கொட்டும் மழையா, சுட்டெரிக்கும் வெயிலா, எது வந்தாலும் கவலை இல்லை.
Arjun Tarpaulin, Arjun Tarpaulin, Arjun Tarpaulin, Arjun, oh, oh, Arjun Tarpaulin, Arjun Tarpaulin, Arjun Tarpaulin, Arjun.
Arjun nylon plastic தார்ப்பாய்கள், ஸ்கூட்டர் கார் கவர்கள்.
Arjun Tarpaulin, Arjun, Arjun Tarpaulin, Arjun Tarpaulin, Arjun.